மாமா, ஏன் மாமா கண் கலங்குற?
இல்ல மாப்பிள்ள, இந்த கிரேட் கிரியாளுடைய மேஜிக்க பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா?
நம்ம அண்ணாமலை முதலமைச்சராக்கிடுவோம்னு அவர் பேசல.
சரி,
அண்ணா திமுக இருக்கிற ஒருத்தர் தான் வருவார்ன்றாங்க.
அப்படியாவது வெளிப்படையா சொல்லுங்க.
திரும்பி ஏன் உட்கார முடியல அவருக்கு?
அவருக்கு பதட்டம் சார்.
எனக்கு என்ன சார்
உங்களுக்கு ஜனநாயகத்து மேல பிடிப்பு இல்ல, அதனால தான்.
ஆமா, அது உங்களுக்கு.
இருங்க கொஞ்சம் இருங்க ஐயா.
முடிக்கணும், முடிக்கணும்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
எது தேச துரோகம்? குல தேச துரோகத்தை விட குல துரோகம். நாங்க சுகதேவ், ராஜகுரு, பகத்சிங் அவங்க எல்லாம் வந்து தேச துரோகமா? ஏன் வெள்ளக்காரங்க தூக்குல போட்டாங்க? அதை விட புனிதமானது குல துரோகம்.
முடிஞ்சுதா?
அவ்வளவு முடிச்சு.
பேசலாமா?
ஆ, பேசலாம்.
சரி, முடிக்க முடியும்.
அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கழகத்திலே இருக்கக்கூடிய ஒருவர் தான் முதலமைச்சராக வருவார் என்று தெளிவாக சொன்ன பிறகு அங்கே குழப்பத்துக்கு
ஆப்பிரிக்காவில இருந்தா வருவார். என்ன சார் இது?
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி போயிரு.
இல்ல சார், பொதுச் செயலாளர் வந்து இபிஎஸ், அதிமுக ஒருத்தர் வருவார்னா ம்
அவங்க தீர்மானிக்கணுங்க, அமித்ஷா தீர்மானிக்க கூடாது. இப்ப பெரும்பான்மை பெற்றிருக்கக்கூடிய அல்லது பெரிய எண்ணிக்கையில மற்ற கட்சிகளை காட்டிலும் கூடுதல் எண்ணிக்கையில உள்ள கட்சி தன் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று கூறுவார்கள்.
அந்த முடிவை நீங்க ஏன் சார் எடுக்கிறீங்க?
நீங்க முடிஞ்சு பத்து நிமிஷம் பேசுங்க, நீங்களே பேசுங்க, நான் விட்டுறேன்.
அது கரெக்ட். அந்த முடிவை நீங்க ஏன் பேச முடியும்?
உங்களுக்கு என்ன ஜனநாயகம் பேசினா உங்களுக்கு என்ன?
இருநூறு வருஷ கட்சி காங்கிரஸ் தமிழ்நாட்டு திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சராக
நான் ஜனநாயகம்
அதிமுக தானே ஒருத்தர் வருவாருன்னு கேக்குறாரு.
நான் ஜனநாயகம் பேசுகிறேன், நான் ஜனநாயகம் பேசுகிறேன்.
பாடு பாடி தொலையும்.
இந்தியா முழுவதும் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், நான் நிதானத்தோடு பேசுகிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் உங்களால் மீண்டும் மீண்டும் அப்படியே வந்து அரசியல் ராட்டனம் மாதிரி ஆடுகிறீர்கள். ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய பொறுமை, அரசியல் தெளிவு, கல்வி அறிவினுடைய முன்னேற்றம் என்னன்னா ரொம்ப யோசிக்கிறாங்க தமிழர்கள். உலகம் போறான் ரொம்ப சிந்திக்கிறாங்க. ரொம்ப இந்தியாவில டாப் மோஸ்ட் டென் பிசினஸ் எடுத்துக்கோங்க, யார் இருக்கிறா? தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. இவர்களை அடித்து நொறுக்க வேண்டும், இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் நாம் உள்ளே வர வேண்டும். அதற்கு சில சித்தாந்தங்களை அவங்க வச்சிருக்கிறாங்க.
இவ்வளவும் தெரிஞ்சு ஏன் கூட்டணி?
அது வேற, அது அரசியல், அது அரசியல், அது அரசியல்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இல்ல, அதிமுகவை சங்கடப்படுத்தும் கூட்டணி ஆட்சின்னு பேசுறதுன்னு தெரிஞ்சும் பாஜகவுடைய தலைவர்கள் மீண்டும் மீண்டும் அதை பேசுறதும், அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இது குறித்து அதிக அழுத்தமான கருத்துக்களை சொல்லாம மௌனம் காப்பதும், த்ரீ பி எஸ் உட்பட அவரும் பேசாம இருக்கிறதும் என்ன சொல்லுது? ஏன் அமைதியா இருக்கு?
இல்ல, அதிமுகவால வேற வழி இல்லாம அவங்க இதை சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் கட்டுண்டு கிடக்கிறார்கள். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அதான் இன்னைக்கு நிலைமை. அவங்க நிர்பந்தத்தால் கட்டுண்டு கிடக்கிறார்கள். அந்த பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு இவர்கள் அடிமேல் அடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
வந்துட்டாயா வந்துட்டாயா. அட நாரத இங்க வந்திருக்கான், இங்க எதுக்கு வந்தான்?
மீண்டும் மீண்டும் என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசுகிறார் திரு அமித்ஷா. இப்போது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியிருக்கிறார். மீண்டும் என்ன சொல்லி புரிய வைக்க முயற்சிக்கிறார் இபிஎஸ்? என்ன உணர்த்த விரும்புகிறார் திரு அமித்ஷா?
நீங்க தனியாக ஆட்சி செய்த காலங்கள் மலையேறிவிட்டது, இனிமே கூட்டணி ஆட்சி தான், அதில் நாங்களும் இருப்போம் என்பதைத்தான் தெளிவுபடுத்துகிறார்.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஏப்ரல் பதினொன்று சென்னையில் அவர் கூட்டணியை அறிவித்த நாள் அன்றே தெளிவாக சொன்னார், எடப்பாடி தலைமையில் என்டிஏ அரசு அமையும், எடப்பாடிக்கு நேத்திரத்துவமே என்டிஏ சர்க்கார் பனேகா அப்படின்னார்.
நார பயலுகளா எந்த தொழிலும் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே.
ஆனால் நேற்று இன்றைக்கு தினமலர் மற்றும் தினத்தந்தி பத்திரிகைகளில் கொடுத்துருக்க பேட்டிகளில், முக்கியமான இரண்டு நாளிதழ்களில் கொடுத்துருக்க பேட்டிகளில் சொல்கிறது, எடப்பாடி பெயரை அவர் உச்சரிக்கவே இல்லை. மூன்று விஷயங்களை சொல்கிறார். என்டிஏ அரசு அமையும், அதில் பாஜக இருக்கும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். ஸோ அந்த இடத்துலையும் எடப்பாடியோட அத்தாரிட்டியை அவர் சேலஞ்சு பண்ணுறாரு, தெளிவாகவே தெரியுது.
சும்மா பயமுறுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காது. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒன்னும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம் தெரிஞ்சு.
அண்ணாமலை அவர்கள் நடுப்புற ஒரு தடவை சொன்னார், கூட்டணி ஆட்சியெல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் கிடையாது, பாஜக ஆட்சி தான்னார்.
டேய், வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன், அதுக்கப்புறம் தான் நீ போய் போய்.
இதே அண்ணாமலையை இடது பக்கம் உட்கார வைத்துக் கொண்டு தான் எடப்பாடி தலைமையில் தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும் அமித்ஷா சொன்னார்.
ஆமா,
இதுக்கு நடுப்புற மாற்றி மாற்றி அவங்க வந்து கூட்டணியில் இருப்போன்னுவாங்க, இல்லைன்னுவாங்க. நயினார் நாகேந்திரன் நடுப்புற இது அமித்ஷா முடிவு செய்வாருன்னுவாங்க. ஸோ ஒரு நிச்சயமற்ற தன்மையில் அதிமுகவை அவர்கள் தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், ஏன் சார் ஏன் என்ன கண்டாவே உங்களுக்கு ஆகாதா? நீங்க ஏன் சார் பதில் சொல்றீங்க? நல்லா இழுத்து வச்சு வந்து பண்றாங்கப்பா.
ஆங்கிலத்தில் சொல்றேன்னா there is a method in the madness. அவங்க தொடர்ந்து அதிமுகவை பலவீனப்படுத்த விரும்புகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வெற்றி பெற்றால் கூட பரவாயில்லை, ஆனால் அதிமுக எவ்வளவு தூரம் பலவீனப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் அது பலவீனப்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் அதிமுகவை கூடி கெடுத்து கொண்டிருக்கிறார்கள், அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
கரெக்டா கட்டுவிட்டா.
இது கூட்டணி தர்மத்திற்கு முழுக்க முழுக்க எதிரான காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். இது ஐசோலேட்டடாக பார்க்காதீங்க. இப்போ முருகன் பக்தர்கள் மாநாட்டில் என்ன நடந்தது?
அதை பத்தி கேட்காத.
அங்கே பெரியார் அண்ணா பற்றின காணொலி காட்சிக்கு என்ன அவசியம் வந்தது? கூட்டணியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஹோலி கவுஸ்னுவாங்க, அதை நான் தொடக்கூடாது, எந்த நீ தொடக்கூடாது. ஆனால் அதையும் மீறி அவங்க செஞ்சாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு ஒரு கனெக்டிவிட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக ஏடிஎம்கேவை அவங்க வந்து பலவீனப்படுத்துறாங்க. இருபத்தாறில் ஏடிஎம்கே எவ்வளோ தூரம் பலவீனப்படுத்தப்பட முடியுமோ அவ்வளோ தூரம் பலவீனப்படுத்தப்படும் தொடர்ந்து இவர்கள் இந்த கூட்டணியில் நீடித்தால்.
இந்திய ஆட்சி, கூட்டணி ஆட்சி, ஒடிசா டெல்லி மாதிரி பாஜக இங்கே ஆட்சி பிடிக்கும். திரு அண்ணாமலை பாஜக ஆட்சின்னு சொல்றது, திரு நயினார் நாகேந்திரன் திரு அமித்ஷாவும் திரு இபிஎஸும் முடிவு செய்வார்கள்னு பேசுறது, இப்படி தனித்தனியா பேசுறாங்க. இது எல்லாமே பாஜகவின் குரலாக இருக்கு, ஆனா எல்லாமே ஒரே குரல் மாதிரி தெரியல.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஒரு குரல்ல இல்லைனாலே பலவீனப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்க கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணிக்கு முன்னால் ஆயிரம் பேச்சு பேசியிருக்கலாம். கூட்டணியை அதிகாரப்பூர்வமா அறிவிச்ச பிறகு ஒரு குரல்ல தான் பேசணும்.
ஒரு குரல்ல தான் பேசணும்.
அதுவும் இங்க ஏற்கனவே இந்த கூட்டணி ஜெல் ஆகல, டேக் ஆஃப் ஆகல. அதிமுக பாஜக கூட்டணி அதிமுக தொண்டர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
அதிமுக வாக்கு வங்கி இந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ளவில்லை. தலைவர்கள் கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசும்பொழுது அவர்கள் புலம்புகிறார்கள். கன்வின்ஸ் பண்ண முடியல, கேடர்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியல, அவர்களுடைய வாக்கு வங்கியை கன்வின்ஸ் பண்ண முடியல, அவங்களுடைய நிர்வாகிகளை கன்வின்ஸ் பண்ண முடியல. தலைவர்கள் மட்டும்தான் பிஜேபியோட போய் சேர்ந்திருக்காங்க. இந்த நெருக்கடியான கட்டத்தில் இவர்கள் உண்மையிலேயே இந்த கூட்டணி வெற்றி பெறணும்னு நினைச்சா இப்படி பேச மாட்டாங்க. ஆனால் தொடர்ந்து பேசுறாங்க. இது வந்து ஐசோலேட்டட் கிடையாது. கடந்த பதினோரு ஆண்டுகளாக மோடி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து ஒவ்வொரு பிராந்திய கட்சிகளையும் இவர்கள் எப்படி நடத்தினார்கள், எப்படி கூடி கூடி அழித்தார்கள் என்பதை பார்த்தால் இதுல உங்களுக்கு ஆச்சரியப்பட எதுவும் இருக்காது.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
இதற்கு பிறகும் இவ்வளவு நடந்த பிறகும் இந்த கூட்டணியில் அதிமுக தொடர்வது என்பது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு இந்த பேட்டி வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆக போகிறது.
எப்படி அவரை பத்தி கரண்ட் நியூஸ கரெக்டா சொல்றீங்க?
நெட்ல பார்த்தோம் சாமி.
எது இந்த குருவி பிடிப்பாங்களா அந்த நெட்டா?
இன்டர்நெட்ல.
எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை. மாறா அவர் நான் இன்னைக்கு இது போறதுக்கு, ரோட் ஷோ போறதுக்கு வந்து அவங்க வந்து கோவையில் வந்து ஒரு பதினான்கு நாட்கள் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய திட்டங்களுக்கு போறாங்க. அதுவா முக்கியம். இப்போ இன்னைக்கு அடிப்படையிலேயே உங்களுக்கு பல பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. அதற்கு பதில் இல்லை வைகை செல்வனும் ராஜேந்திர பாலாஜியும் பதில் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க கூட மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க சார். மக்கள் ஏத்துக்கிறது ஏத்துக்காது ரெண்டாவது சார், உங்க கட்சி ஏத்துக்குமா? அதுக்கு பதில் சொல்லுங்க. மக்கள் கிட்ட அப்புறம் பத்து மாசம் பொறுத்து.
பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
ஒரு ஒத்திசைவு இல்லாமல் யாரும்
விரும்ப மாட்டார்கள்ன்றார்
சார். ஒரு ஒத்திசைவு இல்லாமல் நீங்கள் கூட்டணிகளை மேலே கொண்டு போக முடியாது. யார் வேணா யாரோட வேணா கூட்டணி போகலாம், அது அவங்க ரெண்டு கட்சிகளோட உரிமை. அதை நான் கேள்வி கேட்கல.
இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
ஆனா உண்மையிலேயே உங்களுக்கு அதுல ஒரு அக்கறை இருந்ததுன்னா இப்படிப்பட்ட முரண்பட்ட பேச்சுக்கள், பெரிய கட்சியை பலவீனப்படுத்தக்கூடிய பேச்சுக்களை எப்படி தொடர்ந்து பிஜேபியால பேச முடியும்?
இல்ல அதிமுகவை சங்கடப்படுத்தும் கூட்டணி ஆட்சின்னு பேசுறதுன்னு தெரிஞ்சும் பாஜகவுடைய தலைவர்கள் மீண்டும் மீண்டும் அதை பேசுறதும், அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இது குறித்து அதிக அழுத்தமான கருத்துக்களை சொல்லாம மௌனம் காப்பதும், த்ரீ பி எஸ் உட்பட அவரும் பேசாம இருக்கிறதும் என்ன சொல்லுது? ஏன் அமைதியா இருக்கு?
இல்ல அதிமுகவால வேற வழி இல்லாம அவங்க இதை சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் கட்டுண்டு கிடக்கிறார்கள்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அதான் இன்னைக்கு நிலைமை. அவங்க நிர்பந்தத்தால் கட்டுண்டு கிடக்கிறார்கள். அந்த பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு இவர்கள் அடிமேல் அடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
பிபி நம்பரை கொடுத்து பிபி ஏத்துறானே.
நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க இது ஒன்றும் பெரிய, இது ஒன்றும் கொலம்பஸோட அறிவு தேவையில்லை இதை புரிந்து கொள்வதற்கு. ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது.
ஒன்னரை ஒன்னரை ஆண்டுகள் அவர் வெளியில போயிட்டு என்டிஏ போயிட்டு வெளியில மறுபடியும் கூட்டணிக்கு வந்திருக்காரு. நிறைய சங்கடங்கள் இருக்குது. பிஜேபியோட போக மாட்டோம்னு கடைசியா ரெண்டு மாதத்திற்கு முன்பு எஸ்டிபிஐ கூட்டத்தில் பேசும்போது கூட அவர் சொன்னார், இரண்டாம் கட்ட தலைவர்களும் இருபத்தாறு இல்ல முப்பத்தாறு நாற்பத்தாறு வரைக்கும் கூட போக மாட்டோம்னாங்க.
பைத்தியக்கார பயந்தா குழி.
அவ்வளவு ஆவேசமா பேசிட்டு போய் சேர்ந்தீங்க, அது கூட தப்பு இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், இது கடந்த காலங்களில் நடந்திருக்கு.
ம்
ஆனா அப்படி சேர்ந்த பிறகு அது ஒத்திசைவான குரல்ல இருக்கணும். அதுல மாறுபட்ட குரல்களை, அதுவும் பிரதான கட்சியை தொடர்ச்சியா பலவீனப்படுத்துற விதத்துல தான் இவர்கள் பேசுவார்கள் என்றால் தெரிஞ்சுதான் பேசுறாங்க, தெரியாமலாம் ஒன்றும் பேச.
அண்ணே என்ன சண்டை போடாம போறீங்க? வித்தைய தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
தெரிஞ்சுதான் பேசுறேன்.
இருபத்தாறில் அவர்களுடைய நோக்கம் திமுக மின் திமுக வரக்கூடாது, திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். அதுல அவங்க அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்கின்றதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அந்த ப்ராசஸ்ல பிஜேபி கை ஓங்கணும் மேல. அப்படி இல்லாம ஏடிஎம்கேக்கு அதிக இடங்கள் கிடைத்து பொலிட்டிக்கலா ஏடிஎம்கே ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சுன்னா அதற்கு திமுகவை இருந்து விட்டு போகட்டும். இருபத்தாறுல அவருடைய நோக்கம், அமித்ஷாவின் நோக்கம் என்பது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது என்பதை விட அதிமுகவை பலவீனப்படுத்துவதுதான். அந்த நோக்கத்தில் அவங்க தெளிவா போயிட்டு இருக்காங்க. இது ஏடிஎம்கே பதிலே சொல்லாம இப்படியே அவங்க போறாங்கன்னா அதற்கான விலையை அவர்கள் இருபத்தாறுல கொடுப்பாங்க. நான் ஞாபகம் வச்சுக்கோ,
பெரும்பான்மை பலத்தோடு அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு இந்த முறை வந்துடக்கூடாதுன்றது பாஜகவோட எண்ணம்.
வந்துடக்கூடாது. இந்த ப்ராசஸ்ல ஏடிஎம்கேவை வீக்கெண்ட் பண்ணணுங்க. நீங்க இதெல்லாம் என்னங்க பேச்சு இதெல்லாம்?
அதிமுகவுக்கு அதிருப்தி இருக்கும் இப்படி பேசினா அப்படின்றத முதல் முறை கூட்டணி ஆட்சின்னு பேசும்போதே அவங்க வெளிப்படுத்திட்டாங்க. இல்ல மக்கள் இதை விரும்ப மாட்டார்கள், திமுக அதிமுக இதை ஏத்துக்காது அப்படின்றத பதிலா சொல்லிட்டாங்க. மூன்று முறை நான்கு முறை வரைக்கும் தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாரு. இன்றைக்கு உறுதிபட தெரிவிக்கிறாரு செய்தித்தாள் பேட்டியில கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு. இப்ப என்ன நோக்கம்? தெரிஞ்சே தான் பேசுறாங்க பாஜக தரப்புல இருந்து அப்படின்னா என்ன நோக்கம் அதுக்கு?
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே?
தேர்தலுக்கு இன்னும் ஏறத்தாழ எட்டு மாதங்கள் இருக்கிறது. அதற்குள்ளாக கூட்டணி கட்சிகளிலே குழப்பம் இருக்கிறதோ இல்லையோ, ஊடகங்கள் மத்தியிலும் கருத்தாளர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய குழப்பம், குறிப்பாக பாஜகவை எதிர்க்கின்றவர்கள் கொடுக்கின்ற குழப்பம் இருக்கிறதை மக்கள் குழம்பிவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
என்னென்ன சொல்ல போறீங்க?
சொல்றம்மா.
மக்கள் மிக தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். எங்கு சென்றாலும் பாரதிய ஜனதா கட்சியில், குறிப்பாக அண்ணாமலை வந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியை உயர்வாகத்தான் சொல்லுகிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜக இணைந்தால் நிச்சயம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த முடியும் என்ற கருத்தில் தான் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எருமை எருமை சடை வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல உனக்கு. கொலை போட்டு நீங்க என்னையா வேடிக்கை?
அமித்ஷா அவர்கள் வரும்பொழுதெல்லாம் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும் என்று சொல்கிறார். ஏனென்றால் தனியாக நின்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வரக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது இல்லை.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
இந்த கூட்டணி தொடர்பான விமர்சனங்கள் இல்ல இல்ல அது ஆ
இல்லை, நான் வரேன். இந்த சூழ்நிலையில் பலமான கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வைத்திருக்கிறது.
ம்
அதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அத்தனை ஆயுதங்களையும் பயன்படுத்த வேண்டும்.
மனசுல இருக்கிறது ஏதோ வாய்வருக்கு வருது, அது கக்காம கப்பன் முழுங்கிட்டு இருக்கு. அப்படி முழுங்காத, புடுங்கி தள்ளிடும்.
புடுங்கி தள்ளுமா?
ஒன்றை கூட நாம் விட்டுவிடக்கூடாது. இதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புரிய வைக்க வேண்டும் மட்டுமல்லாமல் மக்களும் இதை ஜீரணித்துக் கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்தால் மட்டுமே தான் இந்த கூட்டணி வெல்லும் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டு அதிமுகவை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று சொன்னால், மக்களுக்கு இப்படி பேசி திரும்ப திரும்ப இப்படி பேசுவதன் காரணமாக இது ஒவ்வாமை கூட்டணி அல்ல, இது சேர்ந்து போகின்ற கூட்டம்.
ம் ம்
ஜெல்லாவில் ஜெல்லாவில்னாங்க, ஜெல்லுக்கு மேலே ஆயிடுச்சு.
சொல்றா.
இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
நான் சொன்னா மட்டும்.
அதனால் இது சொல்ல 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 ஜெல் தன்னால் ஆயிடுச்சு.
நீங்க மன ரீதியா தயார்படுத்துறீங்க அதிமுகவை.
தயார்படுத்தணும், அது அமித்ஷாவுடைய வேலை.
ஓ,
அது அவர் மிக தெளிவாக திட்டமிட்ட
ஒரு வருஷம் கழிச்சு அப்புறம்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சி எல்லாம் வராம இப்பயே தயார்படுத்தினா சரியா இருக்கும்ன்றதுனால
அதிர்ச்சி அதிர்ச்சி வராது, இது சாத்தியமில்லை என்று அவர்கள் துவண்டு போவார்கள். ஏனென்றால் விரும்புகிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது, ஆட்சியில் இருக்கக்கூடாது என்று மக்கள் விரும்புகிறார்கள்.
பல்லல கல்ற ராஸ்கல், நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேட்கறியா?
ஒரு ஜெயலலிதா அம்மையாரோ ஒரு எம்ஜிஆரோ இன்றைக்கு இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம் ம்
அந்த நேரத்தில் இவர்களை வெல்லக்கூடிய ஒரு சக்தி வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற பொழுது இந்த ரெண்டும் வேறு சில கட்சிகள்
இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேருவோம், எலெக்ஷனை சந்திப்போம், ஜெயிப்போம், ஆட்சி பொறுப்புக்கு வருவோம், திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு பேசி முதல்ல ஆட்சி பொறுப்புக்கு வருவதை நோக்கி கூட்டணியை நகர்த்துறதுதானே சரியான முடிவா இருக்கும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இல்லைன்னா இந்த விமர்சன ஆட்சிக்கு பிறகு வரும். இதை முன்கூட்டியே நாம் தெளிவாக இருக்கிறோம், வெளிப்படைத்தன்மை இருக்கிறது.
ம் ம்
நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னு சொன்னால், நம்ம வந்து கோபாலபுரத்துலேருந்து வந்தால் தான் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியினுடைய முதல்வராக வர முடியும். இது எல்லாருக்கும் தெரியும்.
I know. I know.
அமித்ஷாவிடம் கேட்கிறார்கள், நீங்கள் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் யார்? மிக தெளிவாக அமித்ஷா சொல்கிறார், பாஜக கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒருவர் தான் முதலமைச்சராக வருவார் என்று சொல்றார்.
ம்
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ம், எது நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
இல்ல எப்படி நம்புறது? ம், அதுவும் நல்ல ஐடியா தான்.
ஏன் இபிஎஸ்ன்னு சொல்ல வரல அவருக்கு?
ஏன் சொல்லிதான் அவனும் கட்டாயப்படுத்துறீங்க?
அவர் தலைமையிலான கூட்டணின்னு தானே பக்கத்துல வச்சுட்டு சொன்னாரு.
அவர் அவர் கூட்டணிக்கு தலைமை என்று நாம் அறிவித்தாகிவிட்டது.
ம்
அவருடைய தலைமையில தான் இந்த கூட்டணி இருக்கிறது.
இப்ப எஸ்பி வேலுமணியா இருப்பாரோ இல்ல செங்கோட்டையனா இருப்பாரோ, இல்ல மன அதிருப்தியில தனியா இருக்கிற ஓபிஎஸ் இருப்பாரோன்னு ஒரு பதட்டம் வராதா இபிஎஸ்க்கு?
இல்லை, நீங்க ஜனநாயக அமைப்புல அதுக்கு தான் நான் சொன்னேன், ஜனநாயக
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அமைப்புல தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாக சேர்ந்து சட்டமன்ற குழு தலைவரை தேர்ந்தெடுத்து அவர்தான் முதலமைச்சராக இருப்பார்கள்.
ம்
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
ம் அதையும் பாஜக தான் தீர்மானிக்க போகுது.
இதுதான் முறையானது. பாஜக ஏன் தீர்மானிக்கணும்? அதிக எண்ணிக்கையில் அதிமுக வந்து அவங்க தீர்மானிக்க போறாங்க ஃப்ளோர் லீடர் யாருன்ட்டு.
ஓ ம்
அதனால அந்த சுதந்திரம் அவர்களுக்குரியது.
இல்ல சார், அவங்க தான் பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கான பலத்தோட இல்ல, பாஜகவோட ஆதரவோடு தான் அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும் தானே இப்ப நீங்க சொன்னீங்க.
ஆமா,
அப்ப அவங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் முடிவு பண்ணி ஒருத்தரை முதல்வராக நிறுத்துறாங்கன்னா நீங்க ஏத்துக்க தான் போறது இல்லையே.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இல்லைங்க, பாரதிய ஜனதா
நீங்க ஆதரவு கொடுத்தாதானே அங்க முதல்வர் வர முடியும்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமான எண்ணிக்கையிலே இருந்தார்கள். ஆனால் பெரும்பான்மை இல்லை இந்த முறையில் பாராளுமன்றத்தில்.
சரி.
மற்ற கட்சிகள் எல்லாம் அவரவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்.
ம்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக மோடி அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். மோடி பிரதமராக நீடிக்கிறார்.
கேட்டுக்க.
ம்
அதுபோலத்தான் அதிக எண்ணிக்கையில் உறுதியாக இந்த கூட்டணி வெற்றி பெறுமானால் அதிமுக அதிக எண்ணிக்கையில் தேர்ந்தெடுக்கப்படத்தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அதிக எண்ணிக்கையில் அவர்கள் போட்டியிடுவார்கள்.
ம்
அப்பொழுது அதிமுகவினுடைய தலைவர் யார் என்று அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலையிடக்கூடாது, நாகரிகம் அல்ல அது.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எனவே அவர்கள் முடிவு செய்து யார் முதலமைச்சர் என்று சொல்வார்கள். இது ஜனநாயக அமைப்பு. நான் உங்களுக்கு இது என்னமோ தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா தெரியுது.
இல்ல, ஜனநாயக அமைப்புன்னு சொன்னதுனால சிரிச்சார்.
தமிழ்நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ராஜஸ்தான்லேயும் அப்படிதான், யாரும் முதலமைச்சர் நம்ம சொல்லலை.
சரி. ம்
அதே மாதிரி டெல்லியிலும் அப்படித்தான், யார் முதலமைச்சர் நம்ம சொல்லலை. அதுக்கப்புறம் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்லேயும் அப்படித்தான், யார் முதலமைச்சர்னு சொல்லலை.
சரி, எனக்கு இப்ப ரொம்ப நாளா அந்த குழப்பம் இருந்துச்சு.
ஒடிசா அப்படிதான், யார் முதலமைச்சர்னு சொல்லலை.
சரி,
மகாராஷ்டிரா அப்படித்தான், கூட்டணி ஏகநாத் ஷிண்டே முதல்வராக இருந்தார், யார் முதலமைச்சர் என்று சொல்லலை.
இல்ல கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். அதுல என்னன்னா இப்ப ரொம்ப நாள் குழப்பம் இருந்தது. இந்த என்டிஏ என்டிஏன்னு சொல்றதுனுடைய நோக்கம் வந்து பாஜக தலைமையிலான கூட்டணின்னு. இப்ப இங்க தமிழ்நாட்டுல பாஜக தலைமையிலான கூட்டணி தான்.
இல்லை
அப்பதானே நீங்க முதல்வர் வேட்பாளர் சொல்லாம எலெக்ஷனை சந்திக்கிறீங்க.
இல்லை இல்லை இங்கே இங்கே வந்து இங்கே வந்து
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
இப்பொழுது எடப்பாடி தலைமை என்று அறிவித்தாகிவிட்டது.
சரி, ஆனா அவர் முதல்வர் வேட்பாளர் இல்ல.
இது அது நாம எப்படி சொல்ல முடியும்? அதிக எண்ணிக்கையில் வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்.
நான் எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிஷன்ல வந்திருக்கேன் தெரியுமா? நான் உனக்கு என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கலாம். ஏன்டா அப்படி?
சரி சரி,
ஒன்று. ரெண்டாவது, நான் முடிச்சிடுறேன் இந்த விஷயத்தை, ஒரே ஒரு வரியில முடிக்கிறேன்.
முடி முடிங்க முடிங்க முடிங்க.
நம்முடைய உமர் அப்துல்லா கட்சி, அதுக்கப்புறம் அகிலேஷ் யாதவோட கட்சி, அதுக்கப்புறம் லாலு பிரசாத்தோட கட்சி, இந்த மாதிரி வரிசையாக பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மகன் தான் வருவாங்க.
ம்
சோனியா காங்கிரஸ் அவங்க தான் வருவாங்க. இதை உறுதியாக சொல்லிட முடியும். இது சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறது, வெங்காயம் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
No problem.
ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றக்கும் பாஜகவும் ஒரு ஜனநாயகத்தை கட்டமைக்க வேண்டும், ஜனநாயகம் உறுதி செய்யப்பட வேண்டும், ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்று விரும்புகின்ற காரணத்தினால சரியான ஒரு அரசியல் மாற்றம் தேவை.
சரி. ஆ அதாவது அதிமுகவிலேருந்து முதலமைச்சர் வேட்பாளர் வர்ற மாதிரியான ஒரு ஜனநாயகத்தை பாஜக அனுமதிக்கும்.
அதிமுக முதலமைச்சர்னு அவர் சொல்லிட்டாரே,
ஓ, வெரி குட். இந்த குணம்லாம் இருக்கா? கை கொடு.
இல்ல, அந்த அந்த வரைக்கும் ஜனநாயகத்தை அனுமதிக்கும்.
அனு அனுமதிக்கும்.
ஆமா, அதுக்குள்ள யாருன்றதை நீங்க முடிவு பண்ணிப்பீங்க.
அந்த அந்த முதலமைச்சர் எடப்பாடி, அந்த முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி தான் தேர்ந்தெடுப்பாங்க.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான். அவனை நம்பாத.
அப்புறம் உங்களுக்கு என்ன அதில் சந்தேகம்?
அது அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம்
உங்களோட சந்தேகத்துக்கு அமித்ஷாவை நீங்க பலியாக்க கூடாது.
பதில்ல இருந்து தானே கேள்வி வரும்.
பதில் அவர் சொல்லலை.
இபிஎஸ் நேரடியா சொல்லி இருக்கலாமே தான்.
ஆனா எடப்பாடி இல்லைன்னு சொன்னாரா?
சரி.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.